வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கொக்கிரகுளம் அருகில் உள்ள ரோஸ் மஹாலில் திருநெல்வேலி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி நூற்று ஒன்பதாவது பேரவைக் கூட்டம் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதியன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் மேலாண்மை இயக்குநர் என் திலீப்குமார், மண்டல இணைப்பதிவாளர்கள் திருநெல்வேலி மற்றும் தென்காசி பொது மேலாளர் சங்கரநாராயணன், துணைப்பதிவாளர் முதன்மை வருவாய் அலுவலர் என் கனகசுந்தரி, திருநெல்வேலி, தென்காசி, சங்கரன்கோவில் மற்றும் சேரன் மகாதேவி துணைப்பதிவாளர் டான்பட், துணைப்பதிவாளர் பொது விநியோக திட்டம் துணைப்பதிவாளர் மற்றும் வங்கியின் உதவி பொது மேலாளர்கள் தமிழ்குமரன், மனோகரன் மற்றும் மீனா மற்றும் அனைத்து பணியாளர்களும் கலந்து கொண்டனர்.
முப்பது கோடி வந்து நம்ம ரெண்டாயிரம் கோடியை கிராஸ் பண்ணிடுவோம் இந்த லோன் அவுட்ஸ்டாண்டிங்கில். பிஸ்னஸ் ஆஃப் வால்யூம் வந்து எப்போ three thousand one hundred reach ஆக போகிறோம். One seventy five three that three thousand and seventy five தான் வந்துருச்சு நியரஸ்ட் ரீச்.
இப்போது என்ன சுச்சுவேஷனுங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ லோன் கொடுக்குறீங்களோ அதை வசூல் பண்ணுறதும் உங்களுடைய வேலை தான் அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அது மாதிரி அந்தந்த மாதம் நடைபெற டிமாண்டை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல்.
இன்னைக்கு ஜிபியில் வந்து நம்ம ஒரு கௌரவமான ஒரு நம்பர் காமிச்சிருக்கோம் இல்லையா? ப்ராஃபிட்னு ஒரு நம்பர் காமிச்சிருக்கோம் இல்லையா? எவ்வளோ இருந்தாலும் சரி, எத்தனை கோடிகள் இருந்தாலும் லாபம்ன்ற ஒரு இதை வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோன்ற ஒரு விஷயம் வந்து உங்கள் உழைப்பால் மட்டும்தான் சாத்தியமாச்சு. இல்லைன்னா அதுக்கு வேற முடிவே கிடையாது. ஓகே, எல்லா இது நம்ம நிறையா விஷயங்கள் பண்ணிட்டோம். எல்லா ஆஸ்பெக்டில் டெபாசிட் பார்க்கணுமா, டெபாசிட் பார்த்தாச்சு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.